ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நான் 9 மணிக்கெலாம் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸோட 3வது நாள் வந்து இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ 11 மணிக்கு அதுக்கு வந்து ரெடி ஆகணும். சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க்லாம் பண்ணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே அவ்வளோவா கட் பண்ணி வைக்கல. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால என்னால் கட் பண்ணி வைக்க முடியல. சரி, காலையிலேயே எந்திரிச்சு நம்ம வந்து கட் பண்ணலாம், கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் முடிச்சோன்னே ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதுமே கட் பண்ணுற துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த டப்பாக்குள்ளே தான் போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட இது வந்து மிஷின்லேருந்து ஒரு கொஞ்சோண்டு தான் ஹைட்டு கம்மியாக இருக்கும், நல்ல ஹைட்டாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாகிடும். முடிஞ்ச வரைக்கும் அலுப்பு போட்டுக்கிட்டு அமுக்கி அமுக்கி வச்சுட்டு நான் கட் பண்ணி போடுவேன். ஆனால் இதுக்கு மேலே இதில் அமுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால சரி அம்மாட்ட கொடுத்து இதை எரிக்க சொல்லிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த துணியெல்லாம் சேர்த்து வச்சு சில பேர் தலைவாணி செய்வாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல தூக்கி போடுவாங்க. ஆனால் தலைவாணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அழுத்தமாயிடும். நம்ம நார்மலாக தலைவாணி யூஸ் பண்ணுறதுக்கும் இதில் யூஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரியும், அழுத்தமாயிடும். ஆற்றுல போட்டோம் அப்படின்னா அது வந்து கால்லெல்லாம் குளிக்கிறவங்க கால்லெல்லாம் சிக்கும். ஸோ அதனால் நாங்கள் ரெண்டுமே பண்ண மாட்டோம், எரிச்சிருவோம். இந்த மாதிரி வேஸ்ட்டு துணியை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நானும் அதை ஃபாலோ பண்ணிப்பேன். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மாமன் டாட்டர் ஆர்டர் வந்திருக்கு, அதுக்காக மெட்டீரியல் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த மெட்டீரியல் தான் அதெல்லாம். இதை வந்து நான் இப்போது அவங்களுக்கு நான் ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொரியர் பண்ணணும், டைம் இல்லை. சரி கிளாஸ் முடிச்சுட்டு உடனே வந்து இந்த ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 கிட்ட ஆகுது. இப்போ நான் இதை ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ரெண்டுத்தையுமே ஃபஸ்ட்டு மாமன் டாட்டர் ரெண்டு பேரோடதையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்மாவோடதை மட்டும் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு இன்றைக்கி நைட்டு எப்படியும் ஒரு 10 மணிக்கிட்ட ஆகிடும். நான் என்ன நினச்சேன்னா ஃபஸ்ட்டு அம்மாவோடதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாப்பாவோடதை கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணேன். ஆனால் கட் பண்ணி அம்மாவோடதை ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. சரி இந்த கேப்பை ஏன் நம்ம சும்மா விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாப்பாவுக்கு எல்லாமே உட்காந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இது எல்லாமே கட் பண்ணது, பாப்பாவுக்கு பாதி முடிச்சது, அதாவது அம்மாவுக்கு பாதி முடிச்சது எல்லாமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் வந்து ரொம்பவே பயந்தாங்க, அதுக்குள்ளே அனுப்பிடுவீங்களா அனுப்பிடுவீங்களா, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு. அதனாலேயே இந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அனுப்பி விட்டேன். இப்போ ஃபுல்லாகவே ஒர்க் முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து கடகடன்னு சென்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட மணி 7 ஆகுது, மறுநாள் ஆயிட்டு 7 மணி ஆகுது. நான் 8 மணிக்குள்ளே இதை வந்து கொரியர் பண்ணணும். சரி நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸை வீடியோ எடுத்து வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட ட்ரெஸ்ஸு. இதில் பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் வச்சுருப்பேன். இது வந்து 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு ஸ்ட்ரிப் வந்து வச்சுருக்கேன். கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 3/4 ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து உள்ள சாட்டின் நம்ம லைனிங் எல்லாமே கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப இறுக்கமாயிடும். அதனால வெறும் பிளைனாக நெட்டு மட்டும் இருக்கிற மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அதே மாதிரியே வச்சாச்சு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா டசல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ரொம்ப இதில் ஒர்க்லாம் கேட்கல, நார்மலாக மேக்ஸி மாதிரி வேணும், கொஞ்சம் கலர் மேட்ச் ஆகிற மாதிரி, பாப்பாவுக்கும் இவங்களுக்கும் கலர் மேட்ச் ஆகிற மாதிரி வேணும், சிம்பிளாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், இந்த கலர் தான் கன்ஃபார்மாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமரே சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே நம்ம வந்து மெட்டீரியல் எடுத்து அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. ஆக்சுவலாக கஸ்டமர் வந்து அம்மாவுக்கு எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் பாப்பாவுக்கும் ஹிப்புக்கிட்டே வேணும், மேக்ஸி டைப்பில் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதை விட இந்த மாதிரி பஃப்னு பண்ணாதான் பசங்களுக்கு நல்லாயிருக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு. சரின்ட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லவும் ஓகே சொல்லிட்டாங்க. அவங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஓகே சொல்லிட்டாங்க. இந்த ட்ரெஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நேர்லலாம் லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே ஓகே தான். ஆனால் நம்ம வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணுறோம்ல, அதனால சும்மா ஏதோ ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஃபிட்டிங் இஷ்யூ வந்துருமோ, லென்த்தில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கஸ்டமருக்கு நம்மளும் வந்து கொரியர் அனுப்பிட்டோம். கொரியர் அனுப்பினோடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிசீவ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு ஒரு 12 மணி போல் அவங்களுக்கு எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. மறுநாளே வந்து அவங்களுக்கு போயிடுச்சு. 12 மணி போல் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இது மாதிரி ரிசீவ் ஆயிட்டுமா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்க போயிருக்காங்க, வந்தோடனே நான் சொல்கிறேன் எப்படி இருக்குது ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி இருக்கும் வீடியோ கால் பண்ணுறாங்க. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிட்டு, என்னடா வீடியோ காலா, ஐயோ எதுவும் சரியில்லையோ, நம்ம காட்டுறதுக்காக பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை போட்டு காமிச்சிட்டு எனக்கு வந்து ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த பாப்பா தான் ஹைலைட்டு, போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கு, கிரு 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 கிருன்னு நிற்க மாட்டேங்குது. கேட்டாக்கா அந்த ட்ரெஸ் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சுற்றிக்கிட்டே இருக்கா, நிற்க மாட்றா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உசுரே வந்துச்சு. ட்ரெஸ் வந்து கஸ்டமர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவும் தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டு, சரி நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரிவ்யூ கொடுப்பாங்க அப்படின்ட்டு, சிஸ்டர் ரிவ்யூ கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, என் பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான், நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை பர்த்டே முடிஞ்சோடனே ஃபோட்டோ எடுத்துகிட்டு திங்கக்கிழமை உங்களுக்கு வந்து ஃபோட்டோ அப்புறம் வாய்ஸ் ரிவ்யூ ரெண்டுமே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியும் திங்கக்கிழமை அவங்க கண்டிப்பாக அனுப்புவாங்க. அவங்களுக்கு ஏன்னா ட்ரெஸ் வந்து மனசுக்கு பிடிச்சி போயிட்டுல, அதனால கண்டிப்பாக அனுப்புவாங்க. அவங்க அனுப்பின உடனே நான் வந்து ஷார்ட்ஸில் நான் போடுவேன். அப்போ வந்து பாருங்கள் அவங்க என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கும் அவங்களுக்கும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் வந்து பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போது இந்த ட்ரெஸ் வந்து பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இன்னொரு mom and daughter combo dress. ஆனால் இதை வந்து சாரியில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாரீ வந்து கஸ்டமர் வந்து டேரெக்டாக மீஷோலேருந்து நம்மளுக்கு ஆர்டர் போட்டாங்க. ஒரு சாரீ வந்து 300க்குள்ளே வந்துச்சு, 250 260 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஒரு சாரிலே பார்த்தீங்கன்னா mom and daughter combo dress பண்ணலாம். இருந்தாலும் கீழே நல்லா ஃப்ளவர் கொடுத்து அழகாக அவங்களுக்கு ஷால்லாம் கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படின்னா 2 சாரீ இருந்துச்சுன்னா நம்ம வந்து நல்லா பார்க்க லுக்காக இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லவுமே அவங்க ஓகே சொல்லி 2 சாரீ வந்து நம்மளுக்கு ஆர்டர் போட்டாங்க. இப்போ இதில் உள்ள நெக் டிசைன் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. இதில் வந்து எனக்கு முக்கியமாக என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால்ஸ் டிசைன் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக அந்த கேன்வாஸ்குள்ளே வச்சு அதோட ஃபினிஷிங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒர்க்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா சென்டரில் வந்து நம்ம வந்து அந்த பால்ஸ் வைக்கணும், கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு. இருந்தாலுமே ஃபினிஷிங் சூப்பராக இருந்துச்சு.
ட்ரெஸ் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்ச பிறகு திடீர்னு கஸ்டமர் கால் பண்ணி எனக்கு வந்து பாப்பாவோட ட்ரெஸ்லேயும் அவங்க ட்ரெஸ்லேயும் can can attach பண்ணி கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு மறுபடியும் நம்ம வந்து can can வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். முன்னாடியே பண்ணோம்னா ஈஸி, ஆனால் ஸ்டிச் பண்ணி முடிச்ச பிறகு பண்ணுங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். நெக் டிசைன், ஸ்லீவ் டிசைன் எல்லாமே வந்து கஸ்டமர் சென்ட் பண்ணது தான். ப்ளீட்டட் அவங்க இதில் உள்ள எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இப்படி தான் வேணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ரெஃபரன்ட் பிக் அனுப்பிட்டாங்க. அதில் உள்ள மாதிரியே நம்மளும் ரெடி பண்ணிட்டோம். இதில் என்ன கஸ்டமருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடில் வந்து ரோப் மாதிரி வைக்க சொல்லியிருந்தாங்க அவங்களோட ட்ரெஸ்ஸில். அது வந்து நான் வைக்காமல் விட்டுட்டேன். இன்னொன்று வந்து பாப்பாவுக்கு பண்ண மாதிரியே அவங்களுக்கும் பஃப் ஸ்லீவ் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் நான் பண்ணாமல் விட்டுட்டேன். நார்மல் ஸ்லீவ் வந்து வச்சுட்டேன். இது ரெண்டும் தான் வந்து கஸ்டமருக்கு டிசப்பாயிண்ட் ஆகிட்டு, மற்றபடி ட்ரெஸ் எல்லாமே அவங்களுக்கு ஓகே தான். ஆனால் எதனால் நான் விட்டுட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில வந்து அவங்க கால் பண்ணி மெஷர்மெண்ட்லாம் எடுத்த பிறகு அதுக்கப்புறம் கால் பண்ணி திரும்ப பேசும்போது என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓகே அந்த அந்த என்னோட அளவு டாப்பில் என்ன இருக்கோ அப்படியே பண்ணிவிடுங்க அப்படிங்கவும் நான் அப்படியே வச்சுட்டேன். ஸ்லீவை யோசிக்கல. அதுக்கப்புறம் கஸ்டமர் சொன்ன வாட்டி அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, ஏன்னா அவங்களுக்கு கொரியர் பண்ணியாச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது, திரும்ப அனுப்பிவிடுங்கன்னு சொன்னால் அதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இப்போ எப்படி பார்த்தாலும் எனக்கு நல்லா தான் இருக்குது, பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் தான் நான் சொன்ன சேஞ்சஸ் மட்டும் தான் பண்ணலை, மற்றபடி எல்லாமே எனக்கு ஃபிட்டிங்லாம் எல்லாம் பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸுக்குமே நான் வந்து ஷாலுமே ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சாரியில் வந்து இது அம்மாவுக்காக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இன்னொரு சாரியில் வந்து பாப்பாவுக்கும் அம்மாவுக்கு வந்து ஷாலு ரெண்டுமே வந்து நம்ம அதுலேருந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சாரியில் வந்த பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 300க்குள்ளே அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இதோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. நம்ம தையல் போட போட ஒரு மாதிரி பிரித்து பிரிச்சுட்டு வந்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரித்து பிரிச்சுட்டு வந்துச்சு. அதுலேயே வந்து எனக்கு ஒர்க்கு ரொம்ப இழுத்துச்சு, ரொம்ப நேரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த கலர், அந்த சென்டரில் உள்ள கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டர் இல்லாமல் சென்டரில் வர கலர் இருக்கு பாருங்க, அது வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி டபுள் கலராக இருந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஃப் ஸ்லீவ் மாடல் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த பஃப் ஸ்லீவ் வந்து நார்மலாக நம்ம ப்ளவுஸுக்குலாம் பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி என்ன ஆகுதுன்னா அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ரொம்ப பஃப்னு இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நம்ம தைக்கிற பாப்பாவோட சைஸ் வந்து கையோட சைஸு ரொம்ப சின்னதாக இருக்கும்ல. ஸோ சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நம்ம வேற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹை பஃப்பும் நார்மல் பஃப்பும் சேர்ந்த மாதிரி வச்சு நான் வந்து இப்போ ட்ரை பண்ணேன். அது வந்து கரெக்டாக அவங்க அனுப்பின பிக்குக்கு மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் இதுதான் வந்து அம்மாவுக்கு ரெடி பண்ண ஷாலு. ஒரு பக்கம் பார்டர் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்டர் இருக்காது. இன்னைக்கு வீடியோ முடிஞ்சுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.